வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் குலாலர் இளைஞர் சங்கம் மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை மாவட்ட பார்வையிழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து கிச்சிப்பாளையம் குலாலர் ஸ்ரீ நடராஜர் கல்யாண மண்டபத்தில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தினார்கள். இம்முகாமில் கண்புரை நோயாளிகள் முகாம் தினத்தன்றே சேலம் அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். அவர்களுக்கு உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து இலவசம். அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து மறு பரிசோதனை இலவசம் என்று தெரிவித்தனர். இந்த இலவச மருத்துவ முகாமில் குலாலர் இளைஞர் சங்க தலைவர் சவுந்தரராஜன், செயலாளர் பாஸ்கரன், பொருளாளர் பழனிசாமி, துணைத் தலைவர் பாபு கந்தசாமி, துணை செயலாளர்கள் தண்டபாணி, கார்த்திகேயன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் அரவிந்த் கண் மருத்துவமனை ஒருங்கிணைப்பாளர் மோகன் மற்றும் டாக்டர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கண் பரிசோதனை செய்தனர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை குலாலர் இளைஞர் சங்கம் முகாம் பொறுப்பாளர் கார்த்திகேயன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.